Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு 3 சென்ட் இடத்துல 1550 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் construct பண்ணியிருக்க ஒரு அழகான 3 BHK house பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. இந்த வீடு ரெடி டு மூவ் கண்டிஷனில் இருக்குங்க. தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மெயின் டோர் அமைச்சு இந்த வீட்டை construct பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை சுற்றியும் நல்லா ஸ்பேசியஸாக இடம் கொடுத்து இந்த வீட்டை நல்ல குவாலிட்டியாக construct பண்ணியிருக்காங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்க லொக்கேஷன் Coimbatore to Pollachi main road மலுமிச்சம்பட்டியில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ரெண்டு வீடுமே சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குங்க. வாங்க இந்த வீட்டை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம். எலிவேஷனில் பர்கோலா டிசைன் பண்ணி லேசர் கட்டிங் வித்து கிளாஸ் ப்ரொவிஷனோட ஃப்ரண்ட் வாலில் டெக்ஸ்சர் பட்டி அப்ளை பண்ணி பிங்க் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இந்த வீடு ரொம்ப லுக்காக காட்டியிருக்காங்க. 10 அடிக்கு கேட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டபுள் டோர் கேட்டாக இந்த கேட்டை போட்டு கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 11க்கு 20 சைஸில் நல்ல ஒரு பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு ஸ்பேசியஸாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம், காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, இந்த வீட்டை பற்றி பாருங்கள். இந்த வீட்டோட விலை 59 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க, பேசிக்கலாம். இந்த வீட்டை சுற்றியும் குடியிருப்பு பகுதிகள் அமைஞ்சிருக்குங்க. ஃப்ரண்ட் வாலில் உங்களுக்கு குரூ டைப்பில் பார்டர் எடுத்து கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் யூனிக்காக இருக்கிறதுனால இந்த வீட்டை ரொம்ப அழகாகவே காட்டுதுங்க. இந்த ஸ்பேசஸ் 4 அடிக்கு விட்டுருக்காங்க. பேக் சைடில் உங்களுக்கு 10 அடிக்கு ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. இந்த ஸ்பேஸில் நீங்கள் கார்டன் ப்ளஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா திங்ஸ் வைக்கிறதுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அவுட்டரில் ஒரு பாத்ரூம் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
மெயின் டோர் உங்களுக்கு டீக் வுட்டில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. டீக் ஃப்ரேம் போட்டு கொடுத்துருக்காங்க. கிரானைட் வந்து உங்களுக்கு கிளாசி கிரானைட்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹாலோட சைஸு 16க்கு 16க்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஹாலில் இருந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகிறதுக்கு ஃபோல்டிங் டைப் ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. த்ரீ சைடு வாலில் உங்களுக்கு லைட் கலர் பெயிண்ட்டையும் ஒரு வாலில் க்ரீன் கலர் பெயிண்ட்டும் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங் டைல்ஸ் 4x2 use பண்ணியிருக்காங்க. நியூ மாடல் கலெக்ஷன் தான் யூஸ் பண்ணி போட்டிருக்காங்க. ஹாலில் 2 விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் நம்ம மேன்மேலும் வீடியோ போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்க ஒரு பெட்ரூம்ங்க. பெட்ரூமோட டோர் மெமரியன் டோராக யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் சைஸ் 10க்கு 11 சைஸில் டிசைன் பண்ணியிருக்காங்க. புக் ஷெல்ஃப் 3 கடப்புகள் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு ரெடி டு மூவ் கண்டிஷனில் இருக்குங்க. நேரில் வாங்க, இந்த வீட்டை பாருங்கள். பிளான் அப்ரூவல், போர், இபி எல்லாம் சேர்ந்து இந்த ரேட் கோட் பண்ணுறாங்க. இந்த அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 5க்கு 6 சைஸில் நல்ல ஒரு ஸ்பேசியஸாக இந்த பாத்ரூமை டிசைன் பண்ணியிருக்காங்க. நியூ கலெக்ஷன் டைல்ஸ் தான் வால்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு 1x1 tiles போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ண போகிற பாத்ரூம் மெட்டீரியல்ஸ் எல்லாம் பாரிவேர் யூஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. coimbatore இல் உங்கள் வீடு விற்கணும், இடம் விற்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் இந்த சேவையை சிறந்த முறையில் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். கிச்சன் கம் டைனிங் 8க்கு 16 சைஸில் நல்லா ஒரு பெரிய டைனிங்காகவும் டிசைன் பண்ணியிருக்காங்க.
யூ டைப்பில் உங்களுக்கு கிச்சன் டேபிள் டாப் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. கிளாசி மாடல் கிரானைட் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வால் டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா new collection wall tiles use பண்ணியிருக்காங்க. சிங்க் டாடா மாடல் எஸ்எஸ்ல போட்டு கொடுத்துருக்காங்க. டைனிங்கில் ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டைனிங்கிலிருந்து அவுட்டர் போகிறதுக்கு உங்களுக்கு ஸ்டீல் டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த போர் 400 அடிக்கு போட்டிருக்காங்க. அவுட்டரில் ஒரு காமன் பாத்ரூம் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு 90% வரைக்கும் லோன் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. ஸ்டெப்ஸ் உங்களுக்கு கிளாசி மாடல் கிரானைட் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல 303 யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் 2 பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த டோர் மெமரி டோராக யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் சைஸ் 10க்கு 16 சைஸில் மாஸ்டர் பெட்ரூமாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு 2 விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு நல்லா காற்றோட்டமாகவும் நல்லா வெளிச்சம் வர மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. சுவிட்சஸ் எல்லாம் ஏங்கர் மாடல் தான் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் 6க்கு 5 சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. 7 அடி ஹைட்டுக்கு டைல்ஸ் லேயிங் பண்ணியிருக்காங்க. நியூ மாடல் கலெக்ஷன் தான் டைல்ஸ்லாம் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம், நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் நம்ம மேன்மேலும் போகிறக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்க செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூம் சைஸ் 10க்கு 11 சைஸில் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் 5க்கு 10 சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேருந்து வெளியே போகிறதுக்காக ஸ்டீல் டோர் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் டெரஸ் உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஓப்பன் டெரஸாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு நல்ல ஒரு அழகான டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றியும் குடியிருப்பு பகுதிக்கு மத்தியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேருந்து செகண்ட் ஃப்ளோர் அப்ஸ்டேர் போகிறதுக்கு ஒரு ஸ்டீல் படிக்கட் கொடுத்துருக்காங்க. மேலே வந்தோடனே 750 லிட்டரில் 2 டேங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. Thanks for வாட்சிங் this video. மேலும் விவரங்களுக்கு நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.